பதினெட்டு வருஷமாக என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னும் நான் பத்து வருஷம் படம் பண்ணால் இன்னும் திட்டுவார். அவருக்கும் என்னை மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன்.
பாட்டில் ராதா திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் பேசிய இயக்குனர் மிஷ்கின் ஒரு சில கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி அதில் பேசியதும், இளையராஜா உள்பட ஒரு சில மனிதர்களை ஒருமையில் பேசியதும் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில சமீபத்தில் vetrimaran உடைய தயாரிப்புல உருவாகி இருக்கக்கூடிய badgirl திரைப்படத்தினுடைய வெளியீட்டு விழாவில் கலந்துகிட்ட மிஷ்கின் மேடையில அதற்காக பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கவிஞர், எழுத்தாளர், பாடலாசிரியர், சிறந்த பெண்மணி தாமரையிடமும், தத்துவ ரீதியாக என்னை விமர்சித்த லெனின் பாரதியிடமும், நடிகர் அருள்தாஸ், சசி, லட்சுமி ராமகிருஷ்ணன், தயாரிப்பாளர் தானு, என் மீது செருப்பை எறிய வேண்டும் என பேசிய நண்பர், என்னால் பாதிக்கப்பட்ட அமீர் vetrimaran என அனைவரிடமும் மன்னிப்பும் வருத்தமும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நகைச்சுவை கூறப்படுகிறது என்றால் அதை கேட்பவர்கள் ஆழ்மனதில் இருந்துதான் சிரிப்பார்கள். அவர்கள் அந்த வார்த்தைகளை கவனிப்பதில்லை. அன்றும் அந்த மேடையில் அதுதான் நடந்தது. நகைச்சுவை என்று வரும்போது ஒரு சில வார்த்தைகள் அப்படி வந்துவிட்டது. அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன். ஆனால் ஒன்றை தெளிவுபடுத்த வேண்டும். என்னுடைய நகைச்சுவை என்பது வெறும் நகைச்சுவை தான். அதில் யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இல்லை. வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். அதனால் மன்னிப்பு கேட்க எப்போதும் நான் தயங்கியதே இல்லை. உங்கள் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்கள் எல்லோரையும் கடவுளாக்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலா ஸ்டேஜில் பேசி மன்னிப்பு கேட்டிருக்காரு மிஷ்கின்.